இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மனைவி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஜாதகத்துக்கு நம்ம சொல்லுவோம், இந்த முடக்காதிபதி தோஷத்தை கொடுக்குமான்னு பார்த்தா நிச்சயமா கொடுத்துருச்சு பாருங்க. புத்திர தோஷத்தை கொடுத்துருச்சு, ஒரு வளர்ச்சிக்கு ஒரு பங்கத்தை கொடுத்துருச்சு, ஜாதகத்துக்கு வளர்ச்சி நிலை இல்லாத போச்சு. அப்ப எதனால இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க செவ்வாய் வந்து முடக்காதிபதியா வந்து முடக்கு தோஷத்தை வலுவா அந்த ஜாதகத்துக்கு கொடுத்துட்டார். மனைவி வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா அந்த ஜாதகத்துக்கு இப்ப நாற்பது வயசு நடக்குது இந்த ஜாதகத்துக்கு. இப்ப நடக்கக்கூடிய புத்தியும் பாருங்க, செவ்வாய் புத்தி. அப்ப நம்ம பராசர மணிமன்றத்துக்கு ஒரு ஆய்வுக்கு ஒரு ஜாதகம், ஏன்னா இவர் வந்து வெளிநாட்டுல இருக்கனால ஒரு ஏற்புரை கொடுக்க முடியாது. அதனால நமக்கு தெ- தெரிஞ்சவங்க மூலியமா ஜாதகம் வந்தனால நம்மளே அதுக்கு ஏற்புரை கொடுக்குறோம். ஏன்னா அவங்களோட விஷயத்தை சொல்லிட்டாங்க, இதுக்கு ஒரு தீர்வு நிலை என்ன அப்படின்ட்டாங்க. அப்ப நம்ம ஒரு தீர்வு நிலை கொடுத்து தானே ஆகணும். அப்ப இந்த ஜாதகத்துக்கு புத்திரஸ்தானம் புத்திரஸ்தானம் யோகம் உண்டா இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது, அப்ப இந்த ஜாதகத்துக்கு அது இருக்குது, ஆனா அது தாமதிச்சு தான் கிடைக்குங்கிற ஒரு ரூலையும் நம்ம பராசர மணிமன்ற குழுவில் அது ஒரு மருத்துவத்தின் மூலியமாக, டெஸ்ட் பேபி மூலியமாக, ஒரு பரிகாரத்தின் மூலியமாக, ஒரு ஹோமத்தின் மூலியமாக இதெல்லாம் செஞ்சா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் சொல்லியிருக்காங்க. அப்ப ஆனா ஏழாம் அதிபதி பாக்கியத்தில் தான் இருக்காரு. கலசஸ்தானம் ஏழு பாக்கியத்தில் தான் இருக்குது. அப்ப ஏன் பாக்கியத்தை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது இல்லைங்க. ஏன்னா அங்க மாந்திங்கிற ஒரு கிரகம் வேற இருக்குது. ஏ அந்த வீடு கொடுத்த கிரகம் வக்கரமாயிருச்சு. அப்ப இதுக்கு புத்தஸ்தானத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் அவ்வளவு சிறப்பில்லாத போச்சு. அது சூரியன் பாதகாதிபதியோட பார்க்க, யோகாதிபதி ராகு வந்து ஆறுல இருக்கார். அது பெரிய ஒரு சிறப்பு தான். ஆறுல ராகு இருக்கிறதுனால இந்த ஜாதகத்தில் அனைத்து முறியடிக்கக்கூடிய ஒரு பவர் இந்த ஜாதகத்துக்கு உண்டு. இதுல இருந்து எல்லாம் மீண்டு வந்துருவார். எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடன்ல இருந்து மீண்டு வரக்கூடிய தன்மை, எல்லாத்திலையும் தப்பிக்கக்கூடிய தன்மை இந்த ராகு கொடுத்துருவார். எப்ப கொடு கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுல்ல, இந்த ஜாதகம் எப்ப கொடுப்பார். அப்ப இப்ப செவ்வாய் புத்தி தான் இந்த ஜாதகத்துக்கு நடக்குது. அடுத்து வரக்கூடிய ராகு புத்தி பாருங்க, இந்த ஜாதகத்துக்கு புதன் திசையில ராகு புத்தி திடீர்னு ஒரு மாற்றத்தை இந்த ஜாதகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த ஜாதகத்துக்கு உண்டு. என்ன ஒன்றும் அதிக நாள்ல இல்லை, இந்த ஜாதகத்துக்கு இன்னும் இருக்கிறதே எட்டு மாசம் தான் இருக்குது. இந்த ராகுவோட அந்த செவ்வாயோட புத்தி எட்டு மாசம் தான் இருக்குது. எட்டு மாசத்துக்கு மேல இந்த ஜாதகத்துக்கு ராகு புத்தி ஆரம்பிச்சிடும். புதன் திசை ராகு புத்தி. இந்த புதன் திசையில ராகு புத்தி ரெண்டு வருஷ காலம் நடக்க போகுது. ரெண்டு வருஷம் ஆறு மாசம் பதினெட்டு நாள் ராகு புத்தி. அப்ப அந்த ராகு புத்தியில இந்த ஜாதகர் அனைத்திலும், அதாவது இந்த ஜாதகத்துக்கு புத்திரஸ்தானம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனா அந்த ஜாதகத்தை நம்ம சொன்ன பரிகாரத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு உண்டு. அதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு முடக்கு தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும், அவசியம் நிவர்த்தி பண்ணணும். அதுக்கடுத்தது ஹோமங்கள். இந்த ஜாதகத்துக்கு இப்போ புத்திர சந்தான ஹோமத்தை சொல்லக்கூடிய ஒரு ஹோமத்தை பண்ணணும். இதெல்லாம் பண்ணுனா இவருக்கு அந்த சாத்தியம், அந்த கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. ஏன்னா இப்போ தசாநாதன் வந்து பாதகத்துல போய் திசை நடத்துறாரு. அளவுக்கு அதிகமாக எது மேல ஆசை வச்சாலும் அந்த ஆசை நிறையா.